ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம நாடாளுமன்றத்துக்கு வந்து ஒரு புதிய பெயர் வச்சுட்டு, அதாவது என்னன்னா பழைய நாடாளுமன்றத்துக்கு என்ன பெயர் வச்சாங்களோ அதை புதிய நாடாளுமன்றத்துக்கு வச்சுட்டு பழைய நாடாளுமன்றத்துக்கு இன்னொரு பெயர் வச்சிருக்கிறாங்க. அதை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா சன்சத் பவன் அப்படின்னா புதிய நாடாளுமன்ற கட்டடத்தோட பேரு. சரிங்களா? சன்சத் பவன் என்பது தேர்தல் ஆணையம், அடுத்து என்னது சிஏஜியோட ஆஃபீஸு, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அப்போ சன்சத் பவன்னா புதிய நாடாளுமன்ற கட்டடத்தோட பேரு. சரிங்களா? சம்விதான் பவன் இது வந்து பழைய நாடாளுமன்ற கட்டடத்தின் பெயர். சரிங்களா? இந்த சம்விதான் பவன்னா அதோட பொருள் வந்து அரசியலமைப்பு சபை. சரிங்களா? அதாவது என்ன இருந்துச்சுன்னா இந்த சன்சத் பவன் தான் வந்து பழைய நாடாளுமன்ற கட்டடத்துக்கு இருந்துச்சு. அதை இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா புதிய நாடாளுமன்ற கட்டடத்துக்கு வச்சுட்டு பழைய நாடாளுமன்ற கட்டடத்தை வந்து சம்விதான் பவன் அப்படின்னு பவன் சொல்லி பெயர் மாத்திருக்கிறாங்க. அதான் சம்விதான் பவன்னா அரசியலமைப்பு சபை. இப்ப நமக்கு என்ன கேட்கலாம்னா சம்விதான் பவன் என்பது புதிய நாடாளுமன்ற கட்டடத்தின் பெயர், பழைய நாடாளுமன்ற கட்டடத்தின் பெயர், குடியரசுத் தலைவர் மாளிகையின் பெயர், இந்திய தேர்தல் ஆணையத்தோட தலைமையிடத்தோட பெயர் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? ஓகே. அது போக என்னன்னா இந்த புதிய நாடாளுமன்ற கட்டடத்துல ஒவ்வொரு வாசல் இருக்குது, ஒவ்வொரு நுழைவாயிலுக்கும் ஒவ்வொரு பெயர் வச்சிருக்காங்க. அதுதான் என்னன்னு பார்க்க போறோம். சரிங்களா? புதிய நாடாளுமன்ற கட்டடத்தின் ஒவ்வொரு வாயிலின் பெயர்கள். சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹன்ஸ் துவார். ஹன்ஸ் துவார் என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களவை தலைவர், அமைச்சர்கள், அதாவது சபாநாயகர், அமைச்சர்கள் இவங்கெல்லாம் போற நுழைவாயிலோட பெயர் என்னன்னா ஹன்ஸ் துவார். அடுத்து கருட துவார். கருட துவார்னா அதிகாரிகள், பார்வையாளர்கள், ஊடகவியலாளர்கள் இவங்கெல்லாம் போறக்கூடிய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கருட துவார். அதுக்கடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா அஸ்வதுவார். இது யாருன்னா மாநிலங்களவை தலைவர், துணை குடியரசுத் தலைவர் இவங்கெல்லாம் போறது என்னதான் என்னது மாநிலங்களவை தலைவர், அடுத்து மாநிலங்களவை துணைத் தலைவர் இவங்கெல்லாம் போறக்கூடிய பேர் தான் என்னன்னா அஸ்வ துவார். சரிங்களா? அடுத்து ஷர்துல் துவார். இது யாருன்னா மத்தவங்க மாநிலங்களவைக்கு செல்லும் நுழைவாயிலோட பேர் தான் என்னது சர்துல் துவார். அடுத்து கஜதுவார். கஜதுவார்னா பிரதமர், குடியரசுத் தலைவர் இவங்க போறக்கூடிய நுழைவாயில் பேர் தான் வந்து கஜதுவார். இப்ப என்னன்னா இந்த லேட்டஸ்டா நமக்கு இந்த புதிய நாடாளுமன்ற கட்டணம் ஓபன் பண்ணி இந்த ஒவ்வொரு நுழைவாயிலுக்கும் ஒவ்வொரு பெயர் வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? நமக்கு இப்ப இது என்னன்னா பாலிட்டி சம்பந்தமா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கலாம். புதிய நாடாளுமன்ற கட்டடத்தின் பெயர் என்னது? சன்சத் பவன். பழைய நாடாளுமன்ற கட்டடத்துக்கு பெயர் என்னது? சம்விதா பவன் அல்லது சம்விதான் பவன். அதனோட பொருள் என்ன? அரசியலமைப்பு சபை, அந்த மாதிரி கேட்கலாம். சரிங்களா? Okay student.